நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன கிராமத்து கதையில் தன்னம்பிக்கை பற்றியும் விடாமுயற்சி பற்றியும் பார்க்க போகிறோம். அந்த கிராமத்தோட பேர் செண்பகவனம். பேருலேயே பூ இருக்கு இல்லைங்களா? ஆமாம். அந்த கிராமம் ரொம்ப பேர் போன கிராமம். என்னத்துக்கு பேர் போன கிராமம் அப்படின்னா, மலர்களுக்கு பேர் போன கிராமம். அந்த சுற்று வட்டாரம் மட்டும் கிடையாது, ஏற்றுமதிக்கு கூட ரொம்ப பிரபலமாக இருந்துச்சு அந்த கிராமம். எந்த மாதிரியான மலர்களாக இருந்தாலும் சரி, எத்தனை நாள் அறுவடைக்குரிய மலர்களாக இருந்தாலும் சரி, அந்த மண்ணோட தரத்துக்கு நல்ல விளைச்சலை கொடுத்துட்டு இருந்துச்சு. அந்த கிராமத்து மக்கள் அவங்களோட பெயரை கொண்டாடுற விதமாக பல ஆண்டுகளாகவே ஒரு போட்டி நடத்துவாங்க. வருடம் ஒரு முறை பொங்கல் திருவிழா அப்ப நடத்துவாங்க. என்ன போட்டி அப்படின்னா, குறிப்பிட்ட யாரெல்லாம் வந்துட்டு நானும் கலந்துக்கிறேன் இந்த வருடம் இந்த போட்டியில அப்படின்னு சொல்லி பேர் கொடுக்குறாங்களோ அவங்களோட தோட்டத்துக்கு போய் குறிப்பிட்ட ஒரு 4-5 தலைவர்கள் ஒரு இடத்த குறிச்சு கொடுத்துருவாங்க. இந்த இடத்துக்குள்ள நீ வளர்த்தணும்னு. அவங்க குறிச்சு கொடுக்குற இடத்துல நம்ம எந்த மலர்கள் வேணாலும் வளர்த்திக்கலாம். ஒரு தீம் மாதிரியோ இல்லை எது மாதிரியானாலும் அங்கே மலர்களோட செடியை வளர்த்தி மலரோட அதுங்க எது அழகா இருக்கு, எது சிறந்ததுன்னு சொல்லி அதுக்கு முதலாம் இடம் இரண்டாம் இடம்னு வருட வருடம் கொடுப்பாங்க. அப்படித்தான் இந்த கிராமத்திலேயே பறந்து வளர்ந்த குமார் அப்படிங்கிறவனுக்கும் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப ஆர்வம் இந்த மலர் செடியில வளர்த்துறதுல. என்னதான் அவங்க அப்பா தோட்டத்துல காய்கறி செடி எல்லாம் போட்டிருந்தாலும் அவன் எப்பவுமே மலர்களுக்கு தான் அவனோட அதிக நேரத்தை கொடுப்பான். அப்பா இதுவரைக்கும் 2-3 முறை தான் போட்டியில கலந்துருக்காரு. ஏன்னா அவருக்கு சந்தைப்படுத்துறது அது இதுன்னு நேரமே பத்தாத அந்த சூழ்நிலையில அவர் 2-3 முறை தான் கலந்துருக்கார். அதுல ஒரு முறை இரண்டாம் இடத்தை அவர் வாங்கியிருக்கார் போட்டியில. ஆனா குமாருக்கு அப்பா மறுபடியும் கலந்துக்கணும், கலந்துக்கிட்டு மொதல் பரிசை வாங்கணும்னு ரொம்ப ஆசை. அவன் இப்பதான் வளர்ந்து வர ஒரு சிறு வயது ஆண்மகன். அவன் அப்பாவை தவறிடுறாரு. இந்த வருடம் அப்பாவோட நினைவாகவும் இருக்கட்டும், நம்மளோட ஆசையாகவும் இருக்கட்டும், நம்ம கலந்துக்கிட்டு எப்படியாவது இந்த போட்டியில நம்ம முதல் பரிசை வாங்கிடணும்னு ஆசைப்படுறான். அவங்க தோட்டத்துல அப்பாவுக்கு குறிச்சு கொடுத்த அதே இடத்த தான் இவனுக்கும் குறிச்சு கொடுக்குறாங்க. இவனுக்கு ரொம்ப எல்லையில்லா ஆனந்தம். எப்படியாவது இந்த தடவை நம்மளோட முழு முயற்சியும் போட்டு நம்ம கண்டிப்பா வெற்றி அடைஞ்சிடணும்னு சொல்லி நல்ல முயற்சிகள் போடுறான். அவங்க அப்பா எப்பவுமே எது மாதிரியான விதைகள்ல எப்படி தேர்ந்தெடுப்பாரோ அதே மாதிரி தேர்ந்தெடுத்து முழு முயற்சியும் போட்டு அவனும் போட்டியில கலந்துக்கிறான். பொங்கல் திருவிழாவும் வருது. கிராமத்து மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த போட்டிக்கு கலந்துக்கிறவங்களோட தோட்டத்துக்கு போய் சிறந்தது எதுன்னு பார்க்கறது வழக்கம். அப்படி கிராமத்து மக்கள் ஒரு 10-20 பேர் சேர்ந்து எல்லாம் வராங்க. ஒவ்வொருத்தர் தோட்டமா பார்த்ததும் இப்போ குமாரோட தோட்டத்துக்கு வராங்க. அப்பா இருந்தா அப்பா கலந்துருப்பாரு, அப்பா இடத்த பையன் கலந்துக்கிறான், வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பேசிக்கிட்டே எல்லாரும் ஆர்வமா குமாரோட தோட்டத்துக்கு போறாங்க. அங்க போனா ஒரே வகை மலராகவும் அதே சமயம் ஒரே வகை மலரா இருந்தாலும் ஒண்ணு பெருசு ஒரு சிறுசுங்கிற மாதிரி செடிகளும், சிலது முளைத்து முளைக்காமலும், சிலது பூக்கள் பூத்தும் பூக்காமலும் மொட்டாகவும், சிலதெல்லாம் வாடி வதங்கியும் இருந்துச்சு. பார்த்தா ஒரு அழகான ஒரு பூக்கூட்டம் மாதிரியே தெரியாம தனித்தனியா பூக்கள் நல்லா இருந்ததே தவிர கூட்டமா பார்க்காது நல்லா சிறப்பாக இல்லை. அவனை விட மற்றவங்களது நல்லா இருக்கு. அதனால முதலாம் இடத்துக்கும் வரல, இரண்டாம் இடத்துக்குமே குமாரோடது வரல. குமார் ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டான். அடடா, நம்மளால இவ்வளோ முயற்சி போட்டும் வர முடியலையே, என்ன பண்ணலாம், சரி நமக்கு எதுக்கு இந்த வேலை, இதை கைவிட்டுறலாம் அப்படின்னு யோசிக்காம, இருப்பினும் விடாமுயற்சி நான் செஞ்சு பார்க்காம விட மாட்டேன், இன்னும் அடுத்த ஆண்டும் போட்டியில நான் கலந்துக்குவேன்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் அவனை பார்த்து கேலி கிண்டல், உனக்கு எதுக்குடா இந்த வேலை, உனக்கு வரதை செய்டா போடா அப்படின்னு சொல்லி நண்பர்கள்லாம் சொல்லியும் அவன் அதெல்லாம் பொருட்படுத்தாம நிச்சயம் என்னால என் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சி வச்சு என்னால ஜெயிக்க முடியும்னு அடுத்த ஆண்டுக்கும் அவன் பெயர் கொடுத்து வச்சிடுறான். இப்ப அவன் என்ன பண்றான் தெரியுங்களா? அவசர அவசரமா நானும் பயிரிடுறேன் நானும் வளர்த்துறேன்னு சொல்லி சொல்லாம யோசிக்காம பண்ணாம போன தடவை செஞ்ச தப்புகள் எதுவுமே இதுல வந்துடக்கூடாதுங்கிறதுல அவன் தெளிவா இருந்தான். பூக்களோட விதைகளை போய் வாங்குற இடமும் அப்பா வாங்குற இடமா இருந்தாலும் என்ன மாதிரி விதைகளை தேர்ந்தெடுக்கணுங்கிறதுல நல்லா கவனம் செலுத்தினான். அந்த விதைகள் அவனோட மண் தரத்துக்கு உகந்ததான விதைகளான்னு சொல்லி முதல்ல அவன் மண்ணோட தரத்தை அவன் ஆராய்ச்சி கொடுத்து வாங்கிக்கிட்டான். அவனோட மண்ணுக்கு என்ன மாதிரியான பூக்கள் விளைச்சல் நல்லா வருங்கிறத தெரிஞ்சுட்டு விதைகளும் நல்லா தேர்ந்தெடுத்துக்கிட்டு இயற்கையான உரங்கள் பூச்செடிக்கு எது உகந்தது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நிறைய தோட்டங்களுக்கு போய் நிறைய பெரியவங்கள்ட்ட எல்லாம் அவங்களோட அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப உன்னிப்பா ரொம்ப தெளிவா இந்த முறை வந்து அந்த தோட்டத்துல குறிச்சு கொடுத்த இடத்த ரொம்ப கவனமா அவன் பாதுகாத்து நீர் விடுறதுல கூட அளவு எவ்வளோ இருக்கணும், எந்த மாதிரி சமயத்துல நீர் விடணும், எந்த மாதிரியான சூரிய வெளிச்சம் படுறப்போ இந்த பூக்கள் மலருது, எந்த மாதிரியான நறுமணம் இருக்கு, இந்த பூக்கள் நிறைய பூக்கணும்னா என்ன மாதிரி பூச்சிகள், என்ன மாதிரி பட்டாம்பூச்சிகளை தட்டாம்பூச்சிகளை எதெல்லாம் தோட்டத்து சைடு வர வைக்கணும், எது வந்தா நல்ல மகரந்த சேர்க்கையோட நிறைய வரும் அப்படிங்கிறதெல்லாம் உட்காந்து ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சான். இதுக்கே அவன் 2-3 மாதங்கள் எடுத்துக்கிட்டான். இப்படி தீவிர ஆராய்ச்சிக்கு பிறகு பொறுமையா அந்த குறிப்பிட்ட இடத்த உழுது அழகா பயிரிட்டு அது ரொம்ப பேணி காத்துக்கிட்டு வரான்.
பொங்கல் திருவிழா வந்துருது. இப்போ போட்டிக்கான எல்லா தோட்டத்துக்கும் போகிறாங்க. எல்லா தோட்டத்துக்கும் 40 50ன்னு ஊர் மக்கள்லாம் போய் போய் அந்த அழகை ரசிக்க போனாங்க. ஆனால் குமார் போன வருஷம் வச்சிருந்ததை பார்த்துட்டு அங்கிருந்த மக்கள்லாம் அவன் என்ன பண்ணியிருக்க போறான்னு ஒரு அசால்ட்டா குறிப்பிட்ட ஒரு 10 பேர் தான் வந்திருந்தாங்க. இந்த முறை குமார் தோட்டத்துக்கு வந்ததும் யாருக்கும் பேச வாயே வரல, வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. இவ்வளோ பிரமிப்பா இவ்வளோ அழகா ஒரு பூந்தோட்டத்தை வச்சிருக்க முடியுமான்னு ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்ட கிராமமே கூடி குமார் தோட்டத்துல தான் இருந்துச்சான். எல்லாரும் குமாரை பாராட்டி தள்ளிட்டாங்க. எப்படி இது மாதிரியான வண்ணங்களெல்லாம் நீ தேர்வு செஞ்ச, எப்படி இந்த வண்ண செடி பக்கத்துல இந்த வண்ணம் கலந்தா ரொம்ப அழகா இருக்கும்னு உனக்கு தோணுச்சு, எப்படி எல்லாம் ஒண்ணு சேர ஒரே மாதிரியா வளர்த்துருக்க, எல்லாம் கொள்ளு கொள்ளு கொள்ளுன்னு செழுமையா இருக்கே, பூக்களை பார்க்கவே மனசு நிறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்டி தள்ளினாங்க. அங்கிருந்த பெரியவர்கள்லாம் நீ போட்ட முயற்சி வீண் போகல பாத்தியா அப்படின்னு சொல்லி அவனை ஊக்குவிச்சாங்க. குமாருக்கு தான் அப்பாவே வந்து பாராட்டின மாதிரி இருந்துச்சு. இப்போ பல நாள் கனவு இன்னைக்கு நிறைவேறின சந்தோஷம் அவன் முகத்துல தெரிஞ்சது. ஆக மொத்தத்துல குமாருக்கு மொத பரிசும் கொடுத்துட்டாங்க. அவன் ஆசையும் நிறைவேறிச்சு. இந்த கதையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நானும் முயற்சி போடுறேன், எனக்கு வெற்றி வரலையே அப்படின்னு புலம்புறதோட முயற்சி மட்டும் பத்தல, அது விடாமுயற்சி போடுங்க, கண்டிப்பா நம்ம கனவும் கண்டிப்பா பலிக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்.